22. மரியாவை யோவானின் தாயாகத்தானே இயேசு ஒப்படைத்தார். அவ்வாறெனில் அவரை கிறிஸ்தவர்களின் தாய் என அழைப்பது ஏன்? அமைதி ஏற்படுத்துவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளின் மக்கள் என அழைக்கப்படுவர் என்று இயேசு கூறுகிறார். ஒவ்வொரு மனிதரும் தமது நேரிய வாழ்வால் கடவுளின் பிள்ளைகளாக முடியும் என்பதே இதன் பொருள். கிறிஸ்து இயேசுவின் நேரிய செயல்களால் அவரை ஏற்றுக்கொள்ளும் நாம் அனைவரும் இறை தந்தையின் பிள்ளைகளாகும் பேறு பெற்றிருக்கிறோம். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் தந்தையும் கடவுளுமானவர் போற்றி. அவர் நம்மை இயேசு கிறிஸ்துவின் மூலம் தமக்கு சொந்தமான பிள்ளைகளாக்கிக் கொள்ள அன்பினால் முன்குறித்து வைத்தார். இயேசுவின் தந்தையான கடவுள் கிறிஸ்தவர்கள் அனைவருக்கும் தந்தையாக இருப்பது போன்று அவரது தாயான மரியாவும் கிறிஸ்தவர் ஒவ்வொருவருக்கும் தாயாக திகழ்கிறார். மரியாவை மனிதகுலத்தின் தாயாக்கும் கடவுளின் திட்டத்தை சிலுவையில் தொங்கிக் கொண்டிருந்த வேளையில் இயேசு வெளிப்படுத்துவதைக் காண்கிறோம். இயேசு தம் தாயையும் அருகில் நின்ற தம் அன்பு சீடரையும் கண்டு தம் தாயிடம், அம்மா, இவரே உம் மகன் என்றார். பின்னர் தம் சீடரிடம், இவரே உம் தாய் என்றார். மரியாவை யோவானின் பாதுகாப்பில் ஒப்படைக்க இயேசு நினைத்திருந்தால் யோவானிடம்தான் முதலில் பேசியிருக்க வேண்டும். யோவானை முதலில் மரியாவிடம் ஒப்படைப்பதில் இருந்தே இயேசுவின் நோக்கம் தெளிவாகிறது. மேலும் நற்செய்தியில் யோவானின் பெயரை குறிப்பிடாமல் சீடரிடம் என பொதுவாக கூறுவதன் மூலம் இயேசுவின் சீடர்களாக வாழும் கிறிஸ்தவர்கள் அனைவரும் மரியாவை தாயாக ஏற்றுக்கொள்ள அழைக்கப்படுவதை உணர முடிகிறது. அதுவே இயேசுவின் கடைசி விருப்பமாகும். சிலுவை அடியில் நின்ற சீடர் மட்டுமே மரியாவை தம் வீட்டில் ஏற்று ஆதரவு அளித்து வந்தார் என கூறப்பட்டிருந்தாலும் இயேசுவின் உயிர்ப்புக்கு பிறகு சீடர்கள் அனைவருமே அன்னை மரியாவின் அரவணைப்பில் வாழ்ந்ததை காண்கிறோம். அவர்கள் அனைவரும் சில பெண்களோடும் இயேசுவின் சகோதரர்களோடும் அவருடைய தாய் மரியாவோடும் இணைந்து ஒரே மனத்தோடு இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்தார்கள். இவ்வாறு தூய ஆவியின் வல்லமையால் கிறிஸ்து இயேசுவை பெற்றெடுத்த மரியாவே பெந்தகோஸ்து நாளில் தூய ஆவி வல்லமையோடு இறங்கி வந்தபோது திருச்சபையின் மக்களை பெற்றெடுத்தார். ஆகவே மரியா கிறிஸ்தவர்களின் தாயானார். பாவ வாழ்வில் பங்கு பெறுவோரின் தாயாக ஏவாள் இருப்பது போல் அருள் வாழ்வில் பங்கு பெறுவோரின் தாயாக மரியா திகழ்கிறார். உயிர்த்த இயேசுவின் அன்னையும் எங்கள் பாதுகாவலியுமான தாயே, நாங்கள் குறைந்த விசுவாசம் உள்ளவர்களாக இருக்கிறோம் என்பதை நீர் அறிவீர். கானாவூர் திருமணத்தில் ரசம் குறைந்தபோது பரிந்து பேசி நல்லுதவி செய்தது போல் எங்களுக்காக இன்று பரிந்து பேசி அருள் பெற்று தருவீராக. ஆமென்.